காகம் ஏற்படுத்தும் சகுனங்கள் ஆபத்தை முன்கூட்டியே தெரிவிக்குமாம். மனிதர்கள் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில பார்க்கக்கூடிய பறவையா இந்த காகம் நம்ம முன்னோர்களுடைய அம்சமாக தாங்க இருக்கு. ஸோ அவங்களுடைய நினைவு நாட்களில் காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறது இன்னுமே வழக்கமாக தான் வச்சுருக்கோம். காகம் கரைந்தது அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு யாரோ விருந்தினர்கள் வரப்போகிறாங்க அப்படின்னு கிராமப்புறங்கள் எல்லாம் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. காக்கே பாடினியார் அப்படின்னு சங்ககால புலவர் காகம் ஏற்படுத்தக்கூடிய சகுனத்தை பற்றி சொல்லியிருக்காரு. நாம் பயணிக்கிறப்போ காகம் வலமிருந்து இடமா போச்சுன்னா லாபம், இடமிருந்து வலது பக்கமாக போச்சுன்னா நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பயணிக்கக்கூடிய நபரை நோக்கி அந்த காகம் கரைஞ்சிக்கிட்டே பறந்து வந்ததுன்னா பயணத்தை தவிர்க்கணும். காகம் மற்றொரு காகத்துக்கு உணவூட்டுவதை பார்த்தா பயணம் இனிதாகுமா. ஒருத்தவங்க பயணிக்கிறப்போ அவங்களுடைய குடை, வாகனம், உடல், அவங்க நிழல் இதில் காகம் தன்னுடைய சிறகால தீண்டுச்சுன்னா அவங்களுக்கு அகால மரணம் நேரிடலாம்னு சொல்லப்படுது. பூஜை செய்கிறப்போ காகம் பூக்கள் கொண்டு மேலே தூவுச்சுன்னா அந்த பயணத்தில் தன லாபம் வரும். வாகனம், குடை, காலணி இதன் மேலே எச்சமிட்டா உணவுக்கு பஞ்சம் இருக்காது. பெண்களுடைய தலையில ஏந்தி இருக்கக்கூடிய குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை பார்த்தீங்கன்னா தனலாபம், பெண்களால நன்மை உண்டாகும். காரணமே இல்லாம காகம் கரைந்து ஒலி எழுப்புனா பஞ்சம் வரப்போறதையும், காரணமின்றி சுத்தி சுத்தி காகம் பறந்ததுன்னா எதிரிகள் தொல்லையும், இரவுல அசாதாரணமா பறக்கக்கூடிய காகம் அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிட போகுது அப்படின்றதையும் அறிவிக்கக்கூடிய சகுனமாக இருக்கு. ஒருத்தவங்க மேல படக்கூடிய காகம் அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதையும் குறிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.